நண்பர்களே வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா எங்கள் ஊர் கரசக்காட்டில் இருக்கேன். எங்கள் ஊர் கரசக்காடை பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் விவசாயம் முடிஞ்சிருச்சு. எங்கள் அப்பத்தா கூட வந்திருந்தேன். எங்கள் அப்பத்தா நடந்து போகிறத பாருங்கள். எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு. கூணு வளைஞ்சிருச்சு. அது பருவ காலத்தில் வந்து வேலைகள் வந்து கடுமையான வேலைகள்லாம் செஞ்சு இப்போ இன்றைக்கி பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு.
இந்த கலப்பை ஒன்று தான் இப்போ செய்கிறது.
எங்கள் அப்பத்தா அவங்க நடந்து போகிறத பாருங்கள்.
நம்ம சீப்பு நல்லா வெட்டணும்ல,
ஆம்பளைக்கு ஆம்பளையாக வேலை செஞ்சவங்க ஒரு காலத்தில். பதினஞ்சு கிணறு மண் சுமந்தாங்களாம் எங்கள் அப்பத்தா சொல்லுவாங்க.
நல்லா வெட்டணும் ஒத்தையிலே.
கொஞ்சம் பெரிய பையனான பின்னாடி விவரம் தெரிஞ்ச பின்னாடி சொல்லுவாங்க, ஆம்பளைக்கு ஆம்பளை சரி சரியாக நிற்போம்டா கிணறு வெட்டுறதுக்கு மண் வெட்டுறதுக்கு. இன்றைக்கி என் நிலமைய பாரு எப்படி ஆகி போச்சு அப்படின்ட்டாங்க. வயசு தொண்ணூறு ஆயிடுச்சு எங்கள் அப்பத்தாவுக்கு நான் நினைக்கிறேன். எப்பத்தா திரும்பி பாரு, எங்கள் அப்பத்தா அவங்க பாருங்க. நாலு அடி கூட இல்லை முழுசா, ஆனால் ஏழு அடியாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி குனிஞ்சிருச்சு எங்கள் அப்பத்தா.
தெரியுதா உங்களுக்கு?
ஆ தெரியுறாங்க, தெரியும், உன் முகம் தெரியுதுத்தா. ஆ எங்கே போயிட்டு வர?
என்ன செய்யுது? நான் வாடு வட்டேன், அந்த மாடு வாடு வட்டேன்.
ஆ ம்
சீப்பு மண்ணு நான் ஒத்தையில் வெட்டுவேன், ஆறு வீடும் சேர மாட்டேன்.
ம் ம்
நம்ம வீட்டில் ஆம்பளை இல்லை இல்லை, அதனால எனக்கு ஆம்பளை கிடைக்காது.
ம்
நான் ஒத்தையிலேயே வெட்டி ஒத்தையிலே சம்பாதிப்பேன்.
ம் ம் ம்
ஒரு வீட்டு மண் அப்போ சந்திர குழந்த பிள்ளை ஆறு ரூபா பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா
ம் ம் சம்பளம் ஒரு நாளைக்கு? ஆ ஆ
ஒரு நாளைக்கு இல்லை, அது நம்ம இஷ்டம். விடிய எந்திரிச்சதும் கஞ்சியை கொண்டுட்டு போயிடுறது அந்த வெட்டு இடத்துக்கு, அந்த வெட்டுத்தடத்துக்கு.
ஆ ஆ ம்
இந்த ஓட ஓடப்பு காலாங்கரை கா கம்மா காலு அப்படி போக்குவது.
ஆ ம்
அங்கே ஓட கஞ்சியை வச்சுட்டு நம்ம வெட்டுறது.
ம் ம்
பத்து மணிக்கு ஒம்பது மணிக்கு கஞ்சியை குடிச்சிட்டு திரும்ப வெட்டினா பன்னெண்டு மணிக்கு வந்துடுவோம்.
ம் ம்
நான் அந்த ஒரு ஒரு கணக்கு வச்சுட்டு வந்துடுவோம். மேடு குட்டியாக தட்டு இது இது பள்ளமாக இருக்கும், உங்களுக்கு மேடு இருக்கும்.
ம்
இந்த பள்ளத்தெல்லாம் சுற்றி தடவுனது இந்த இந்த மேடை குத்து வச்சுருவேன் நான் குத்து அதுக்கு தரும்.
ம் இப்போ எங்கே போயிட்டு வர? இப்போ எங்கே போயிட்டு வரத்தா?
இந்த காட்டுக்கு தான், பத்து காட்டுக்கு.
எங்கே அந்த அந்த காடா?
ஆ அந்த காட்டுக்கு தான் கொய்யா.
என்ன இப்போ போய் நீ என்ன வேலை பார்த்துட்டு வர பருத்தி காட்டில்?
அதுக்குள்ள இந்த கண்டுகள் வச்சுருக்காங்க, கொய்யா கண்டு, எலுமிச்சங்கண்டு,
ஆ சரி. ஆ சரி சரி.
இந்த மாதுளங்கண்டு,
ம்
வேப்பங்கண்டு, புங்கங்கண்டு, பூவரசங்கண்டு அதெல்லாம் வச்சுருக்கு.
ம் சரி வா, அப்படி நடந்துகிட்டே பேசுவோம். சரி சரி. ம் சரி சரி.
அவன் கோழி பண்ணை வைக்க போகிறானா, அது வச்சாக்க இணல் வேணுமா?
சரி சரி.
சரி அது அதை வச்சுடுவோம்.
சரி சரி.
அவனுக்கு வேலை இருந்தாக நமக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறான்னு நினைப்பான்ல.
சரி சரி சரி.
அது முடிஞ்ச அளவு செய்வோம்.
சரி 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 வா போவோம்.
என எண்ணெய் போட்டு வச்சா அது கழிச்சு.
பாருங்கள், எங்கள் அப்பத்தாவுக்கு இவ்வளோ வயசாகி போச்சு, இன்னும் அது உழைக்கணும்னு நினைக்கிது. ஆனால் நம்மளால் அவங்க செஞ்ச உழைப்பில் செய்ய முடியல, இப்போ வேலை பார்க்க முடியல. வெயில், உடம்பு உழைப்பு வந்து நம்ம கொடுக்க மாட்டேன்றான். வேலை செய்ய கஷ்டப்படுறான். இன்னும் அவங்க வேலை செய்கிறாங்க.
இந்த பழம்.
உழைத்தவங்க என்றைக்கும் உட்கார மாட்டாங்க, அவங்க சாகிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. பாருங்கள்.